இந்த சூப்பான் கோழி குழம்பு இது வந்து கொஞ்சம் முட்டையிட்டு ஓஞ்ச கோழி, கொஞ்சம் வைரமாக இருக்கும். ஆனால் குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இறைச்சி கொஞ்சம் வைரமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்கும். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்கோ, உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சூப்பான் கோழின்னு சொல்லுவேன். இது வந்து முட்டையிட்டு ஓஞ்ச கோழி, கொஞ்சம் வைரமாக இருக்கும். அது செய்முறை வந்து சரியாக செய்தால் குழம்பு வச்சா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கு செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோ கோழியெல்லாம் சுத்தம் பண்ணி வெட்டி வச்சிருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கருவேப்பிலை, மூன்று ஏலக்காய், மூன்று கராம்பு, கொஞ்சோண்டு கருவாப்பட்டை, ரம்பையில் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு கொஞ்சம் குத்தி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெருஞ்சீரகம் சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், அரை கரண்டி வெந்தயம். வாங்கோ இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒவ்வொன்றும் செய்யக்கல பார்க்குற பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பில் சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து மேச கரண்டியால் மூன்று கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இப்போ வந்து இந்த பெருஞ்சீரகம், வெந்தயம் ஆக சூடு வரக்கூடாது, கருகி போயிடும். அதனால் வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருக்க கரெக்டாக வரும். சூடு வந்து மெதுவாகவே வந்துட்டுருக்கும். ரம்பையில், கருவேப்பிலை, பட்டை, ஏலக்காய், கராம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுருவோம். போட்டுட்டு இதை லேசாக கிளறி விட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லேசாக எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இப்போ வந்து வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுருவோம். போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு இதோட வந்து உப்பை போடுவோம். உப்பை வந்து தேவைக்கேற்ற மாதிரி போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு நான் இந்த பெரிய கரண்டியால், மேச கரண்டியால் அரை கரண்டி போடுறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். என்று சொன்னால் அதிகமாக போடக்கூடாது, அளவோடு இருந்தால் நல்லா இருக்கும். என்று சொன்னால் இந்த கல்லுப்பு கொஞ்சம் காரம் கூடினது, அதனால அதனால் அளவாக போட்டுட்டு இதை கிளறுவோம். ஒரு ஐம்பது வீதத்திற்கு கொஞ்சம் கூடுதலாக வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே கோழி இதில் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஐம்பது வீதம் வதங்கிருச்சு. இப்போ கோழியை போடுவோம். கோழியை போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் கிளறி போட்டேன். இப்போ வந்து மூடி விடுவோம். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் விடுங்கோ, கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு மூடி விடுங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மெதுவாக வெந்து கொண்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, தண்ணி மாதிரி வந்துருச்சு. இது வந்து நல்லா நின்று வேகும். ஏன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் முத்தின கோழி தானே, முட்டையிட்டு ஓஞ்ச கோழி. இங்கே வந்து சூப்பாங்கோழின்னு சொல்லுவேன். இது இந்த குழம்பு வந்து அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்கும். கொஞ்சம் நின்று வேகும், அது மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன கரண்டியால் ஒரு கா கரண்டி மஞ்சள் தூள் அதையும் போட்டுட்டு பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நான் ரெண்டு கரண்டி போட போகிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி கிளறுவோம். நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நிமிஷம் வந்து விடாமல் எல்லாம் கிளறி விட்டுறான். அப்போ அந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து ஓரளவு தண்ணி விட்டுட்டு என்ன சொன்னால் இது நல்லா வேகணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லா வரும். ஓரளவு தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மிதமான சூட்டில் மூடி விடுங்கோ, நின்று வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பத்து நிமிஷம் மறுபடியும் மூடி விட்டது மிதமான சூட்டில். பாருங்க குழம்பு எப்படி வெந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லி. இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பத்திருச்சு பார்த்தீங்களா? ஆ இந்த நேரத்தில் வந்து இப்போ வந்து நான் ஒரு இதில் வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பில் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் விடுறேன். விட்டுட்டு வடிவா கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுங்கோ. இந்த மிதமான சூட்டுலேயே அந்த தேங்காய் பால்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு நான் மிதமான சூட்டில் பாருங்க, நல்லா கணக்காக பதமாக குழம்பு இந்த மாதிரி இருக்கணும். ஆக வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஆக கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு பாதி தேசிக்காயை புழிஞ்சு விடுவோம். விட்டுட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பை நிப்பாட்டியாச்சு. தேசிக்காயெல்லாம் விட்டு கிளறியாச்சு. அந்த மாதிரி இருக்குது, இது காணும். இப்போ இறக்கிடுவோம். இறக்கும் போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு கிளறி போட்டு எடுங்கோ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரி, இப்போ ஒரு போலில் மாற்றிட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அருமையான சூப்பான் கோழி கறி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு அளவான குழம்பு, ஆக தண்ணியாகவும் இல்லை, ஆக இறுக்கமாகவும் இல்லை. சோறில் விட்டு சாப்பிடக்கலாம் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். கடைசியாக கொஞ்சம் நல்லெண்ணெய் விடைக்கல வந்து வேறு மாதிரி இருக்கும். அது இந்த ருசி. செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லெண்ணெய் விடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. இந்த மாதிரி பாருங்க, செய்து எடுங்கோ, நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.